அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம கடைசி நாளுடைய வரலாறை பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த வரலாறு போடக்கூடிய டைம்லேருந்து நீங்கள் நாளைக்கு உள்ள எனக்கு என்ன செய்யணும், இதுக்குரிய பதிலை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் என்ன செஞ்சிடணும், எனக்கு அனுப்பிடணும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வரலாறு ரமீஸா பின்த் மில்ஹான், அதாவது உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறை தான் பார்க்க போகிறோம். மதீனாவுடைய பனு நஜ்ஜார் என்னும் அன்சாரி குலத்தை சேர்ந்த ரமீஸா என்னும் இந்த பெண்மணி தான் வரலாற்றில் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு என்று கூறப்படுகின்ற பிரபலமான நபி தோழியர் ஆவார். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாட்டனார் அப்துல் முத்தலிபின் அன்னை சல்மாவின் பேத்தி ஆவார். இவரே அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உதவியாளராக பணிபுரிந்த தோழர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்களின் அன்னையையும் ஆவார். இவர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் போர்க்களத்திற்கு சென்று வரும் வழக்கத்தை மேற்கொண்டிருந்தார்கள். உஹது, கைபர், ஹுனைன் போரிலும் கலந்தும் கொண்டார்கள். நான் சொர்க்கம் சென்றபோது அங்கு ஒரு மெதுவான குரலை கேட்டேன். அது எவருடைய குரல் என்று வினவினேன். அது ரமீஸா பின்த் மில்ஹானின் குரல் என்று எனக்கு கூறப்பட்டது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதிலிருந்து இவரின் உயர்வினை நீங்கள் என்ன செய்யலாம், அறிந்து கொள்ளலாம். இஸ்லாத்தை தழுவுதல். மதீனத்து முஸ்லிம்களில் முதல் முதலாக இஸ்லாத்தை தழுவியவர்களில் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் குறிப்பிடத்தக்கவர்கள். அவர்கள் இஸ்லாத்தில் இணைந்து குறித்து அவருடைய கணவர் மாலிக் இப்னு நல்ர் என்பவருக்கு பெரிதும் கவலை ஏற்பட்டது. அவர் சிலை வழிபாடு செய்பவராக இருந்தார். அவர்களுக்கு ஒரு மகனும் பிறந்தார். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்கள் குழந்தைக்கு தினமும் இஸ்லாத்தின் ஏகத்துவத்தையும் கலிமாவையும் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு கடவுள் இல்லை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் நம்முடைய தூதர்கள் ஆவார்கள் என்றும் கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார்கள். இதனை கண்ணுற்ற மாலிக் கோபத்துடன், நீ என்னுடைய மகனையும் கெடுப்பதற்காகவா இதையெல்லாம் அவனுக்கு கற்றுக் கொடுக்கிறாய் என கூறினார்கள். மேலும் அவரை இஸ்லாத்தை தழுவுமாறு கூறியதை கேளாது இவர் மீது வெறுப்புற்று சிரியா சென்றார். அங்கு அவருடைய பரம விரோதி ஒருவனால் கொல்லப்பட்டு இறந்தார். மறுமணம் தொடர்பாக பலரிடமிருந்து வந்த தூது. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழகிலும் குணத்திலும் அறிவு திறனிலும் மதீனா முழுவதும் புகழ்பெற்று இருந்தார்கள். அவர்கள் விதவை ஆனதும் மறுமணம் தொடர்பாக பலரிடமிருந்தும் தூது வந்தது. அதற்கு அவர்கள், என்னுடைய மகன் சான்றோர்களின் அவைகளில் உட்காருவதற்கும் பேசுவதற்கும் தகுதி பெற்று வளரும் வரை நான் மறுமணம் செய்ய மாட்டேன் என்றார்கள். மேலும் தம்முடைய மகனை நல்ல முறையில் பயிற்றுவித்து ஒழுக்கத்துடனும் வளர்க்க வேண்டும் என்பதில்தான் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அக்கறை கொண்டும் இருந்தார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பணிவிடைக்காக அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வருகை தந்திருந்தார்கள். அங்கு உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம் மகன் அனஸை பணிவிடைக்காக வைத்து கொள்ளுமாறு நபி அவர்களிடம் கோரிக்கை சமர்ப்பித்தார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பெரும் மகிழ்ச்சியுடன் அனஸை தங்களிடம் வைத்து கொண்டார்கள். அனசுக்கு அப்போது வயது 8. இவ்வாறு தம் தாயார் அன்னலாரிடம் திருச்சமூகத்தில் தன்னை ஒப்படைத்து உபகாரம் செய்ததை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்றும் நினைத்து தாயாருக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருந்தார்கள். இதன் பிறகு தன் மகனின் நடைமுறை பழக்கங்களை கண்காணிப்பதிலும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். அவருடைய அழைப்பு பணி. அறிவு கூர்மையும் உத்வேகமும் கொண்ட உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய அழைப்பு பணியில் அதிக ஆர்வம் கொண்டிருந்தார்கள். சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் சத்திய இஸ்லாத்தின் அடிப்படைகளை எல்லோரிடமும் தெளிவாக எடுத்து கூறியும் வந்தார்கள். தம்முடைய கோத்திரத்தை சேர்ந்த ஆண்கள், பெண்கள் மற்றும் சிறார்கள் அனைவரிடமும் பிரச்சாரம் செய்தும் வந்தார்கள். அதிலும் இப்போது தம் மகன் அன்னலாரிடம் பணிவிடைக்காக சேர்ந்த பிறகு அழைப்பு பணிக்காக அதிக நேரம் அவர்களுக்கு கிடைத்தது. அத்துடன் அவர்களுக்கு பெரிதும் மன நிம்மதியும் ஏற்பட்டு இருந்தது. அபு தல்ஹா அவர்களை இஸ்லாத்தை ஏற்று பின்னர் திருமணம் முடித்தது. இந்த நிலையில் அதே பனு நஜ்ஜார் கோத்திரத்தை சேர்ந்த அபு தல்ஹா என்பவர் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மணமுடிக்க முன்வந்தார். அவரோ இணை வைப்பாளராய் இருந்தார். எனவே அவருடைய கோரிக்கையை மறுத்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவார்ந்த முறையில் இப்படி கூறினார்கள். அபு தல்ஹாவே, நான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்பிக்கை கொண்டுள்ளேன். அவர்கள் அல்லாவின் திருத்தூதர் ஆவார்கள் என்று சாட்சியம் அளித்துள்ளேன். ஆனால் அறிவு தெளிவுடைய மனிதராகிய நீங்கள் இன்னும் முஸ்லிம் ஆகவில்லை என்பது ஆச்சரியமாக உள்ளது. பூமியில் முளைத்த மரத்தால் அபினீசிய தச்சனால் செய்யப்பட்ட தொழு உருவத்தை வணங்குபவரே நான் எவ்வாறு மணமுடிப்பது? எனவே நான் உம்மை மணமுடிக்க இயலாது என்று கூறினார்கள்.
உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இந்த அறிவுரை அவரின் மனதை தொட்டது. அவர்கள் கூறியவை பற்றி பரிசீலனை செய்தார். உம்மு சுலைமின் கொள்கைதான் சத்தியம் என்பதை உணர்ந்தார். நேரிய மார்க்கம் அவருக்கு புலப்பட்டு விட்டது. 3-4 நாட்களுக்கு பிறகு உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் வந்து இஸ்லாத்தில் இணைந்தார். அவர் இஸ்லாத்தை தழுவியது குறித்து உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அளவில்லா மகிழ்ச்சி. வறியவரான அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வறுமை நிலையையும் பொருட்படுத்தாமல் அவரை மணந்து கொள்ள சம்மதித்தார். ஆனால் திருமணத்திற்கு பிறகு மகராக அளிப்பதற்கு கூட அபு தல்ஹாவிடம் எதுவுமே இல்லை. எனவே அவர் இஸ்லாத்தை தழுவியதையே மகராக கொண்டு அவரை மணமுடித்து கொண்டார் இவர். சுபஹானல்லாஹ். அபு தல்ஹா உம்மு சுலைம் தம்பதிக்கு ஒரு மகன் பிறந்தார்கள். இப்பொழுது அபு தல்ஹா உம்மு சுலைம் தம்பதிக்கு ஒரு மகன் பிறந்தார். அவருக்கு அபு உமைர் என்று பெயரிட்டு அன்புடன் வளர்த்து வந்தனர். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரின் இல்லத்திற்கு அடிக்கடி வருவதுண்டு. அப்பொழுது அவர்கள் குழந்தை அபு உமைருடன் சிரித்து விளையாடுவார்கள். அங்கு மத்தியானம் சற்று உறங்கிவிட்டும் செல்வார்கள். ஒரு நாள் இவரின் கணவர் அபு தல்ஹா நோம்பு நோற்றிருந்தார். பிணிவாய்ப்பட்டிருந்த அவர்களின் குழந்தை அபு உமைர் இறந்துவிட்டது. இதனை தம் கணவரிடம் கூறின் அவர் உணவு உண்ண மாட்டார் என்பதை உணர்ந்த இவர் குழந்தையை குளிப்பாட்டி ஓரிடத்தில் மூடி வைத்து தாம் உணவு சமைத்து நறுமணம் பூசி வெளியில் சென்றிருந்த தம் கணவரை வரவேற்க தயாராக இருந்தார். கணவர் வந்ததும் குழந்தையின் நலம் விசாரிக்க, நேற்றை விட குழந்தை நலமாக இருக்கிறது என்று கூறிவிட்டு கணவருக்கு உணவு படைத்து உண்ணச் செய்து அன்றிரவு தம் கணவருடன் உறங்கி கழித்தார். அடுத்த நாள் காலையில் குளித்துவிட்டு தம் கணவரை அணுகி, ஒருவன் மற்றொருவனுக்கு ஒரு பொருளை இரவல் கொடுத்தான். இரவல் கொடுத்தவன் பின்னர் அதனை கேட்பாராயின் அவனிடம் கொடுத்து விட வேண்டுமல்லவா என்று வினவினார்கள். ஆம், கண்டிப்பாக கொடுத்துவிட வேண்டும் என்றார் அவர். அதன் பின் குழந்தையை தமக்கு தந்தவன் திரும்பவும் அதனை பெற்றுக்கொண்டான் என்று கூறி குழந்தையின் இறப்பை தெரிவித்தார் இவர். இன்னா இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜ்வூன். காலையில் அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு வந்து நடந்த நிகழ்ச்சி முழுவதையும் எடுத்து சொன்னார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்களின் பொறுமையையும் உளத்தின்மையையும் சிறப்பித்து கூறினார்கள். பிறகு அல்லாஹ் உங்கள் இருவருக்கும் அபு உமைருக்கு பகரமாக ஒரு நல்ல குழந்தையை வழங்குவானாக என்று துவா செய்தார்கள். பிறகு அவ்விருவருக்கும் அப்துல்லா என்ற ஒரு மகன் பிறந்தார். அனஸ் ரலியல்லாஹு அவர்களைப் போன்றும் அப்துல்லாவும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்காணிப்பில் வளரும் பாக்கியம் பெற்றார். இவரின் நற்பிரார்த்தனைகளும் அவருக்கு கிடைத்தன.
ஒரு முறை ஒரு மனிதர் கடும் பசியுடன் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து உணவு அளிக்கும்படி வேண்டி நின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் மனைவியரிடம் ஆள் அனுப்பி வீட்டில் உண்பதற்கு ஏதேனும் உண்டா என்று கேட்டார்கள். இன்று எதுவுமே இல்லை என்று பதில் வந்தது. நபி அவர்கள் தம் அன்பு தோழரிடம் பக்கம் பார்வையை திருப்பி, அல்லாவின் இந்த அடிமையை அழைத்து சென்று விருந்து அளிப்பவர் உங்களில் யாரேனும் உண்டா என்று வினவினார்கள். இதை கேட்ட அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து, இறை தூதரே, இவரை என் வீட்டுக்கு விருந்தாளியாய் அழைத்து செல்கிறேன் என்று ஏற்றார்கள். வீட்டிற்கு சென்று ஏதேனும் உணவு உள்ளதா என்று தம் அருமை மனைவியாரிடம் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்களை நோக்கி கேட்டார்கள். பிள்ளைகளுக்காக உணவை சமைத்துள்ளேன், அதை தவிர அல்லாவின் மீது ஆணையாக வேறு உணவு எதுவுமே இல்லை. பரவாயில்லை, குழந்தைகளை தாலாட்டி தூங்க செய்து விடுங்கள், அவர்கள் தூங்கி விடுவார்கள். அப்போது நாம் இந்த உணவை விருந்தாளிக்கு முன்னால் வைத்து விடுவோம். பிறகு நீங்கள் எழுந்து விளக்கை சரி செய்வதும் போன்று பாவனை செய்து அணைத்து விட வேண்டும். இருளிலும் விருந்தாளியே உணவு முழுவதையும் திருப்தியாக உண்ணும் வகையில் நாம் வெறுமனே வாய் அசைத்து உண்பதாக காட்டிக் கொண்டிருக்க வேண்டும் என்றார்கள். அவ்வாறே இருந்த கொஞ்ச உணவையும் அந்த பசியாளி வயிறார உண்பதற்கு அளித்துவிட்டு குழந்தைகளை பசியோடு தூங்க செய்துவிட்டு ஒரு வாரம் விருந்தாளியை மகிழ்வித்தோம் என்ற திருப்தியுடன் கணவனும் மனைவியும் இரவை கழித்தார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையான போர்க்களத்திற்கு சென்று வரும் வழக்கத்தை மேற்கொண்டிருந்தார் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உஹது போரின் போது இவர் காயமடைந்தவர்களுக்கு தண்ணீர் அருந்த கொடுத்த போதும் நெருக்கடியான கட்டம் ஏற்பட்ட பொழுது வில்லும் அம்பும் கொண்டும் எதிரிகளின் மீதும் தாக்குதலும் நடத்தினார் என்று கூறப்படுகிறது. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர் கைபரின் போரிலும் ஹுனைன் போரிலும் கலந்து கொண்டார். அப்பொழுது இவர் வாளேந்தி நிற்பதை கண்ட அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று வினவ, உருவத்தெழும்பவர் எவரேனும் அருகில் வருவாராயின் அவர்களின் வயிற்றை வாளால் கீறி கிழித்து விடுவேன் என்றார்கள் இவர். அது கேட்ட அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முறுவலித்தார். உடனே இவர், அல்லாவின் தூதர் அவர்களே, இப்பொழுது மக்காவாசிகள் ஓடிப்போய் விட்டார்கள் அல்லவா, அவர்களையெல்லாம் கொல்ல எனக்கு அனுமதி தாருங்கள், அதன் பின் நான் என்ன செய்கிறேன் என்பதை பாருங்கள் என்று கூறினார்கள். அதற்கு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவன் அவர்களுக்கான ஏற்பாட்டினை செய்துவிட்டான், நாம் ஒன்றும் அவர்களுக்கு தண்டனை அளிக்க வேண்டாம் என்று கூறினார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இவர்கள் காட்டிய அளவற்ற மரியாதை. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இவருக்கு அளவற்ற அன்பும் மரியாதையும் இருந்தன. அவர்களின் உதிர்த்த ரோமங்களை பொறுக்கி சேகரித்து வருவார். மினாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றி முடித்து தங்களின் தலைமுடியை மலித்த பொழுது இவர்கள் தம் கணவரிடம் கூறினார்கள், நாவிதனமின்றி அந்த முடிகளை வாங்குங்கள் என்று. அபுதல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் அவ்வாறே செய்யவே அன்னலாரின் திருமுடிகளை ஒரு கண்ணாடி குப்பியில் அடைத்து பாதுகாப்பாய் வைத்து கொண்டார்கள் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்களின் வீட்டில் இருக்கும்பொழுது தொழுகை நேரம் வந்துவிட்டால் அங்கேயே கட்டிலின் மீது தொழுகையை நிறைவேற்றுவார்கள். ஒரு முறை உம்மு சுலைமின் வீட்டிற்கு சென்றிருந்த போது நபி அவர்களுக்கு தாகம் ஏற்பட்டது. அங்கிருந்த தண்ணீர் பையில் அப்படியே தம் திருவாயினை வைத்து தண்ணீர் அருந்தினார்கள். இதனை கண்ணுற்ற உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே எழுந்து சென்று தோல் பையின் வால் பகுதியை வெட்டி வைத்து கொண்டார்கள். நபி அவர்களின் புனித உதடுகள் அதனை முத்தமிட்டன என்பதற்காக. சுபஹானல்லாஹ். இவரின் இறுதி காலம் மற்றும் மரணம். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்னலாரிடமிருந்து தீன் சம்பந்தமான நுணுக்கங்களையும் ஏராளம் கற்றுக்கொண்டார்கள். பிற்காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள் இவர்களிடையே ஏதேனும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து இது பற்றி விளக்கம் பெறுவதும் வழக்கமாயிருந்தது. இத்தகைய அறிவு கூர்மையான தீனை கற்றுணர்ந்த பெண்மணியாக திகழ்ந்தார். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஜைத் இப்னு ஜாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மற்றும் அமர் இப்னு ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோரின் அன்னை உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து சில நபிமொழிகளை அறிவித்தார்கள். இவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களின் கிலாபத்தின் போது காலமானார் என்று தெரிய வருகிறது. சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். கேள்வி 1, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் முதல் கணவர் பெயர் என்ன? இரண்டாவது கணவர் பெயர் என்ன? கேள்வி 1, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கணவர் முதல் கணவருடைய பெயர் என்ன? இரண்டாவது கணவருடைய பெயர் என்ன? கேள்வி 2, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய எந்த மகன் இறந்தார்? அவருடைய பெயர் என்ன? உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு மகன் இறக்கிறாரு, அவருடைய பெயர் என்ன? கேள்வி 3, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன், பெரிய மகன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க, அவருடைய பெயர் என்ன? கேள்வி 3, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெரிய மகனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உதவியாளராக அனுப்புகிறாங்க, அவருடைய பெயர் என்ன? கேள்வி 4, பசியாக வந்த ஒருவருக்கு எவ்வாறு உணவு கொடுத்தார்? கேள்வி 4, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பசியாக வந்த ஒருவருக்கு எவ்வாறு உணவு கொடுத்தார்? கேள்வி 5, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எந்தெந்த பொருட்களை எல்லாம் சேகரித்து வைத்தார்கள்? கேள்வி 5, நபி ஸல்லல்லாஹு அலைஹி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபயோகித்த எந்தெந்த பொருட்களை எல்லாம் சேகரித்து வைத்தார்கள்? இன்ஷா அல்லாஹ் உங்கள் பதில்களை இந்த அப்லோட் பண்ண டைம்லேருந்தே நீங்கள் நாளைக்குள்ளே கரெக்டாக அனுப்பிடணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.